புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. சூப்பரியா. ஆறா ஆறா முள்ளிப்பட்டி கயமா இருக்குதியா. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆறா ஆறா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. மேலத்தனியம் மேலத்தனியம் வெள்ளையப்பன் தேவன் குருசாரு அந்த மாடுப்பா. சூப்பர்யா. ஆறா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா. ஆறா சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல. மீண்டும் கொம்பன் பிடிச்சுப்பார். புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு பிடிச்சுப்பார். சூப்பர்யா. அடடட நல்லாம்பு பழர்த்த மாதிரி போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. டான்சிங் ரோஸ்பா. மேலத்தனி ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளையப்பன் தேவன் குரூப்ஸ் சார்பா அந்த மாடு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாடு. அலங்காநல்லூரில் பஸ்ட் பரிசு தட்டி சென்ற புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. சூப்பரியா. ஆறா ஆறா முள்ளிப்பட்டி கயமா இருக்குதியா. சோற கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆறா ஆறா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. மேலத்தனியம் மேலத்தனியம் வெள்ளையப்பன் தேவன் குருசாரு அந்த மாடுப்பா. சூப்பர்யா. ஆறா கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா. ஆறா சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல. மாட்டுக்காரரே சுத்துறிய. சூப்பர் மாடியா. வர்ற மாடு மேல தெரிய விவோ ஆரோக்கியராஜ் சார் மாடுப்பா. மேல செல்வமணி மாடு. கோடாங்கி செல்வமணி மாடு. கண்டியாநத்தம் எல்லைக்காடு கோடாங்கி செல்வமணி மாடு. ஒரு ஆள் படி. அருமையான மாடு. ஒரு ஆள் படி தம்பி. சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. முருகையா ஆ குறிச்சிப்பட்டி மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி. சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. ஆடாடா சூப்பர் மாடு சூப்பர் மாடு வீர சூப்பர் சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. முள்ளிப்பட்டி தலைவர் அண்ணன் குமார் சார் அந்த மாடு. மேலத்தனியம் பணிகொண்டார் மாடுப்பா. பேத்தனியம் பணிகொண்டார் மாடு. பேட்டை காளி முள்ளிப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் குமார் சார் அந்த மாடு. பேட்டை காளி. ஆடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு கரையாம்பட்டி அமராவதி தாசில்தார் சந்தான சார் சார்பா வந்த மாடு மாசி தங்கம்பா. உயர் திரு பொன்னமராவதியினுடைய தாசில்தார் சந்தான சார் மாடுப்பா. சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மேடம்.